இல்லை ஆக்கங்கட்ட கூவை எல்லாம் நான் தான் உங்க nellaivelu பேசுறேன். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீடியோ பற்றி யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, நம்ம sikka மாமா suriyaa பற்றி பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, அதாவது இந்த வீடியோ பேசும்போது எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வருது. நான் ஏன் சிரிப்பு சிரிப்பாக தான் இந்த வீடியோ பேசும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என்னன்னா, நேற்று sikka suriyaa லைவ்ல ஒரு சம்பவம் நடந்துச்சுங்க. இந்த சம்பவத்தை வந்து sikka மாமா எதிர்பார்த்திருக்கவே மாட்டார். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, sikka மாமாவோட ஃப்ரெண்டு வந்து வெளிநாட்டில் ஃபாரின்ல இருக்காராம். ஃபாரின்ல இருந்து நம்ம இந்தியாவுக்கு வராரு. வரும்போது நம்ம suriyaa இருக்காங்கல்ல, ரவுடி பேபி suriyaa கிட்ட வந்து, suriyaa உங்களுக்கு வரும்போது என்ன வேண்டும்னு சொல்லி கேட்காரு. அதுக்கு suriyaa வந்து எல்லாரும் வெளிநாட்டில் வரும்போது ஒன்று செண்டு பாட்டு வாங்க, இல்லை மொபைல் வாங்கித்தாங்க, வாட்ச் வாங்கித்தாங்கன்னு சொல்லுவாங்க. நம்ம ரவுடி பேபி suriyaa என்ன வாங்கிட்டு வந்து சொல்லியிருக்காங்க தெரியுமா? 24 நேரமும் நின்று செய்யணும் வேலை, அதுக்கு மாத்திரை வேணும், நல்ல வயாகர மாத்திரை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அந்த வெளிநாட்டில் இருந்தவர்கிட்ட சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம் நம்ம sikka மாமாவுக்கு தெரிஞ்சு வச்சு, sikka மாமாவுக்கு தெரிஞ்ச உடனே ஆடிட்டார் ஆட்டமா. அப்போ என்னை நீ கேவலப்படுத்த இருக்கியா? அப்போ நான் டம்மியா? நான் டம்மியாவா இருக்கேன்? பாவா டம்மி பாவாங்க மாதிரி நான் டம்மியாவா இருக்கேன்? வெத்து வெட்ட ஆக்கிட்டியே, என்னை மீடியாவில் வந்து என்னை என்ன நினைப்பாங்க எல்லாரும், என்னை கேவலப்படுத்துவியே வைக்கேன்னு இப்போ மனுஷன் கிடந்து வேதனைப்படுதாரு. அப்போ நான் யூஸ் இல்லையா? நான் யூஸ் ஆக மாட்டேனா? ஏன் 24 நேரமும் பண்ணதுக்கு நீ என்ன மிஸ்ஸுனா? நீ என்ன மாத்திரை கட்டலை இதை வைக்கன்னு ரொம்ப மாமா வேதனைப்பட்டு அழுது ஒப்பாரிச்சிட்டாரு. நானும் கேட்கேன், வெளிநாட்டுலேருந்து வராங்கன்னா செண்டு பாட்டில் வாங்கலாம், வாட்சி வாங்கலாம், மோதிரம் வாங்கலாம், ஏதாவது கூட கிஃப்ட் வாங்கிக்கிடலாம். மாத்திரையை கேட்கல 24 நேரமும். அப்போ உண்மையாகவே sikka மாமா வந்து மாத்திரை டப்பா வேஸ்ட்டு தானா? மாத்திரை டப்பா இல்லையா? ஏற்கனவே ஆள் இப்படி தான் இருக்காரு. எனக்கு என்னவோ டவுட்டாக தான் இருக்குது. ஒருவேளை அதை அனுபவிக்கிறது வந்து யாருன்னா suriyaa தானே, அவங்க தானே கூட இருக்காங்க. அதனால் அவங்களுக்கு மாத்திரை கத்திரை தேவைப்பட்டாலும் படும்னு நினைக்கிறேன், இருக்கும். இருந்தாலும் மாமா உங்களை இப்படி கேவலப்படுத்தக்கூடாது suriyaa. எனக்கே சிரிப்பாக இருக்கு நண்பர்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது. ரைட்டு, இனிமேல் இப்படி சொல்லி கேவலப்படுத்தாதீங்க. இதுக்கு தான் சுமி மாமி நைஸா நான் நினைக்கிறேன், இவர் இப்படி மாத்திரை டப்பா இல்லாமல் அலைதாருன்னு. சரி ரைட்டு, நடக்கட்டும். ரைட்டு நண்பர்களே, உங்கள் வீடியோ பிடிச்சா like பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, share பண்ணுங்க. மறக்காம நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி பெல் அமைக்கிறீங்க. நன்றி, வணக்கம்.